சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பல சாய் சகோதரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிற சாய் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு சகோதரி, சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு சகோதரி எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்கை நீங்க கேளுங்க, உண்மையிலேயே பிரம்மாண்டமாயிடுங்க. கடவுள் எல்லாரும் கூட பேசுவாரான்னு ஒரு சின்ன டவுட் இருக்கும். நான் சொல்ற ஒரே வார்த்தை, கடவுள் எல்லோரிடமும் பேசுவார். நாம் அவருக்காக நேரத்தை ஒதுக்கினார். அந்த சகோதரியும் அதே போல அவர் கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்கினார். அவரும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் கடவுள் எவ்வாறு அவருக்கு உதவி இருக்கிறார் என்பதை இப்போது வரும் வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தனது அனுபவத்தை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த அனுபவம் ஏன் போடுகிறேன் என்றால், நீங்கள் கடவுளை இன்னும் நெருக்கமாக நெருங்குவதற்கு இந்த அனுபவங்கள் உதவும் என்பதற்காகவே இந்த வீடியோ கிளிப்பிங். இதை பாருங்க, கண்டிப்பா பாபா எல்லோரிடம் பேசுவார் என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடியும். எனவே பாபாவை பொறுமையுடன் நம்பிக்கையுடன் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் பாபா செய்வார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்ராம்ஸ், நான் கொடுக்குற இந்த ஆடியோவை தயவு செஞ்சு பாதியிலே நிப்பாட்டாம ஃபுல்லாக எல்லாருமே கேளுங்க. இது வந்து சாயப்பா என்கிட்ட நேராக பேசி என்னை வந்து எல்லாருக்குமே சொல்ல சொன்ன ஒரு விஷயம் இது. அதனால நான் வந்து சுருக்காம ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல சொன்னார். அவர் என்னென்ன பண்ணினாரோ அதை அப்படியே எல்லாருக்குமே சொல்லு அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால நான் இந்த ஆடியோ போடுறேன். தயவு செஞ்சு யாருமே நடுவில் நிப்பாட்டாம ஃபுல்லாக கேளுங்க. நான் வந்து ஈஸ்வரி, சிங்கப்பூர்ல இருக்கேன். இப்போ ஒரு சர்ஜரிக்காக நான் வந்து சென்னைக்கு வந்திருக்கேன். இங்கே சென்னையில் வந்து எனக்கு ஒரு சின்ன சர்ஜரி பண்ணாங்க. முதுகில் ஒரு கட்டி இருந்து எடுத்தாங்க. ஸோ அந்த சர்ஜரிக்காக நான் போகும்போது ரொம்ப பயந்து தான் போனேன். ஃபர்ஸ்ட் MRI scan எடுத்தாங்க. அதுவும் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுன்றனால ரொம்ப பயந்தேன். அப்போ நான் சாயப்பாவை தேடினேன். MRI scan எடுக்கும்போது, அப்பா என் கண்ணுக்கு தெரியணும், நீங்கள் என் கூட இருக்கணும் அப்படின்னு தேடினேன். பட் ஆனால் என்னால் பார்க்க முடியல. அப்போது சவுண்டெல்லாம் கேட்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த சவுண்டுமே கேட்கவே இல்லை. உள்ள நான் போன உடனே தூங்கிட்டேன் நல்லா. அந்த தூங்கி நான் முழிக்கிறேன், முடிஞ்சிருச்சு எல்லாமே. ஆனால் நான் அப்பாவை அப்பயே தேடினேன், என்னால் பார்க்க முடியல. ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே என்னை நடக்க வச்சுதான் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு என்னை படுக்க சொன்னாங்க. படுத்த உடனே வந்துட்டு டாக்டர் வந்துட்டு உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஈஸ்வரி அப்படின்னு தான் சொன்னேன். சொல்லும் போதே எனக்கு வந்து சாயப்பா வந்துட்டார்.
வந்து என் தலையை இருக்க அப்படியே பிடிச்சுக்கிட்டாரு. ஆப்ரேஷன் தியேட்டர்ல என் தலையை நல்லா அப்படியே இருக்க பிடிச்சுக்கிட்டு, நான் வந்துட்டேன், நான் உன் கூடவே தான் இருக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாரு. சொல்றது நல்லா எனக்கு கேக்குது. கேட்ட உடனே சரிப்பா அப்படின்னு சொல்றேன். அப்புறம்தான் அந்த மயக்க ஊசி போடும்போது டாக்டர் சொல்றாரு, நான் உனக்கு மயக்க ஊசி போடுறேன், வலிக்கும், பயப்படாத அப்படின்னு சொல்றாரு. ஆனா எனக்கு சுத்தமா வலிக்கவே இல்லை. சாயப்பா என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்காரு, எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை, வலிக்கவே இல்லை. அவர் என்னை பிடிக்க ஆரம்பிச்ச உடனே வந்துட்டு ஒரு மாதிரி செம்மண் மாதிரி ஒரு கலரா தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச உடனே சாயப்பா என்ன சொன்னாரு, நான் வந்து ஒரு ஃபார்முலா எழுதுவேன், நீ அதை பாரு, அதை பார்த்து நல்லா மனசுல ஏத்திக்கோ அப்படி சொல்லிட்டு தேமா புளிமா அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து மனசுல வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. சரிப்பா அப்படி சொல்லி நான் அதை பாத்துக்கிறேன். பார்த்துட்ட ஒரு பிறகு அவர் டக்கு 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 டக்குன்னு என்னமோ பண்றாரு. அது எனக்கு வந்து சொல்ல தெரியல. பட் ஆனா எப்படின்னா ஒரு பூ கட்டுற மாதிரி பண்றாங்க. அதை என்ன பார்க்க சொல்றாரு. இந்த பூ கட்டுறதை வந்து சீக்வெண்டா தேமா புளிமா சொல்லி சொல்லி அதையே பாரு விடாம அப்படி சொல்றாரு. அப்ப என் பின்னாடி சாயப்பா வந்துட்டு கத்துறாரு அவரு, அதையே பாரு அதையே பாரு, விடாத, பாரு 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 பாரு, மைண்டை டைவர்ட் பண்ணாத, தேமா புளிமா சொல்லு, வர்ற கனவெல்லாம் அப்படியே சிங் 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 சிங்னு வரும், விட்டுறாம அப்படியே தொடர்ச்சி அதே பாரு பாரு பாருன்னு சொல்றாரு. சரிப்பா சரிப்பான்னு அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கேன். அந்த பூ கட்டுற மாதிரி வருது, ஜிப்பு அப்படியே லாக் ஆகி லாக் ஆகி அப்படியே முடியுது. ஒரு ஜிப்பு லாக் ஆகுது, பின்னாடி ஒரு ஜிப்பு லாக் ஆகுது, பின்னாடி ஒரு ஜிப்பு லாக் ஆகுது, அப்படி லாக் ஆகுது. அப்புறம் வந்து ஏதோ அந்த அந்த காலத்து இந்த தூர்தர்ஷன் எல்லாம் வந்து அப்படியே ஜிங்னு சுத்திக்கிட்டே இருக்கும்ல, அப்படி சுத்துது, அதையே கண்டினியூஸா அதே பாருன்னு சொல்றாரு. அப்போட நான் நடுவுல கேக்குறேன், பா வேகமா போகுது பார்க்க முடியல அப்படின்னு சொல்றேன். அவர் என்ன திட்டுறாரு, நான் சொல்றதை மட்டும் செய், பாரு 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 அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாம் பாத்துக்கிட்டே இருக்கேன். அவரு ஆனா பின்னாடி வந்து கத்திக்கிட்டே இருக்காரு, பாரு பாரு பாரு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, வலிக்கவே வலிக்காது அப்படின்னு என்ன தலை இறுக்கமா புடிச்சுக்கிட்டாரு. புடிச்சுக்கிட்டு அவ்வளவுதான், உடம்ப ஃப்ரீயா விட்டுரு, இறுக்கமா புடிச்சுக்கிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, வலியே இருக்காது, நீ ஃப்ரீ ஆயிட்ட ஃப்ரீ ஆயிட்ட, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. அது நல்லா தெரியுது. அப்புறம் அப்பா சொல்றாரு, ஒரு ஓட்டையை வச்சு நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுவேன், இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நல்லா கச்சிதமா பிளான் பண்ணி என்னை டைவர்ட்டே ஆகாம அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. முடிச்சதுக்கப்புறம் என்னை தூக்கிட்டு வந்து பெட்ல போட்டுட்டாங்க. அப்ப நான் பாக்குறேன், ஃபேன் மட்டும் தெரியுது, சுத்தி என்ன எல்லாரும் பேசுறாங்க, அதெல்லாம் கேக்குது. அதை கேட்ட உடனே நான் அப்பா கிட்ட கேக்குறேன், அப்பா நான் முழிக்கிறதுக்குள்ள நான் உங்களை பார்க்கணும் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறேன். அவர் நான் ரொம்ப கெஞ்சின உடனே சரி நீ என்னை பார்க்கணுமா வா அப்படின்னு என்னை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது ஃபுல்லா பிளாக்கா இருக்கு. அதுல வந்து மின்மினி அதுல வந்து மின்மினி பூச்சிங்க வந்து கோல்டும் பர்பிள் கலரும் பறந்துகிட்டே இருக்கு. அந்த மின்மினி பூச்சி வெளிச்சத்துல அவரோட அவுட்டர் லைன் மட்டும் வருது. அந்த அவுட்டர் லைனுக்குள்ள ஒரு தீப ஒளி மட்டும் எரியுது. அது எரியறத பார்த்துட்டு காட்டிட்டு இதுதான் நான் அப்படின்னு சொல்றாரு. நான் உடனே கேட்கிறேன், அப்பா உருவமா நான் பார்க்கணும்ப்பா உங்களை அப்படின்னு நான் சொல்லி கேட்கிறேன். இல்ல இதுதான் நான் அப்படின்னு அந்த ஒளியை மட்டும் காட்டிட்டு இதான் நான் அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து கேட்டேன், அப்பா நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், நான் லைஃப் லாங் வேலை பார்த்துட்டே இருக்கணுமா அப்படின்னு நான் கேட்குறேன். உடனே அப்பா வந்து என்னை ஒரு வேலையில விடுறாரு. அது வந்து நம்ம பூமி, நம்ம உலகத்தை வந்து தூக்குற வேலையில என்னை விடுறாரு. அப்போ அப்பா வந்து சைடில் நின்று பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நான் போய் தூக்குறேன். மேலே இருக்க முதலாளி வந்து சொல்றாரு, நீ லைட்டா தூக்குனா உனக்கு 10,000 ரூபாய், கொஞ்சம் ஹெவியா தூக்குனா 20,000 ரூபாய், அதை விட ஹெவியா தூக்குனா 30,000 ரூபான்னு எனக்கு பேசுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் லைட்டா தூக்குறேன், 10,000 ரூபா கொடுக்குறாரு. நானே சரின்னு ஹெவியா தூக்குறேன், அப்பயும் 10,000 ரூபா தான் தராரு. நான் உடனே சொல்றேன், நீங்க எவ்வளவு தூக்குனாலும் 10,000 ரூபா தான் தரீங்க அப்படின்னு சொல்லி நான் லைட்டா தூக்குறேன். அந்த பூமி அப்படியே உருண்டு என்ன நசுக்குது. நசுக்குனோடனே நான் வந்துட்டு ஐயோ நசுக்குதே சொல்லிட்டு நான் ரொம்ப வேகமா தூக்குறேன். தூக்கும் போது உடனே மேலே இருக்கிற முதலாளி வந்து காசு கொடுக்குறாரு. நான் காசுலாம் வேண்டாம், இது என்னை நசுக்குது, எனக்கு காசே தேவையில்ல, நான் என் உயிரை முதல் காப்பாற்றணும் அப்படி சொல்லிட்டு வேகமா தூக்குறேன். எனக்கு காசு கொடுக்குற முதலாளிலேருந்து எல்லாருமே எனக்கு காலு கீழே வந்துட்டாங்க. பூமி அப்படியே மேலே போயிடுச்சு. நான் பூமிக்கு மேலே வரேன். உடனே சாயப்பா வந்துட்டு, பாத்தியா காசை எதிர்பார்த்து நீ வேலை பார்த்தேன்னா எல்லாமே இப்படிதான் இருக்கும், நீ வந்து உன்னோட உழைப்பையும் ஃபுல் திறமையும் போட்டேன்னா எல்லாரோட நீ மேலே வருவ அப்படின்னு சொல்றாரு. நான் சரிப்பா அப்படின்னு சொல்றேன். அது மட்டும் இல்லாம எனக்கு சொன்னாங்க, இது எல்லாத்தையுமே நீ எல்லாத்தையுமே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃப்ரெண்டு 2 பேர் இருக்காங்க, நீலவேணி அம்மா சொல்லிட்டு அப்புறம் கனிவாண்டி 2 பேர், அவங்க பேரை சொல்லி இதெல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் கூடவே நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீலவேணி அவங்க பேரை 2 வாட்டி சொல்லி அவங்க தைரியம் இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு துணையா நான் இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னாரு. இது வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அது வந்து நான் இன்னும் கூட வெளியில வரவே இல்லை. இன்னும் கூட சாயப்பா அப்போ என்கிட்ட வந்து இப்ப பேசுறாரு. அவர் பேசுறதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஏதாவது குழப்பத்துல இருந்தேன்னா அதுக்கு தெளிவா அவர் வந்து இப்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆப்ரேஷன்லேருந்து நான் சந்தோஷமா வெளியில வந்தேன். ஒரே ஆனந்த கண்ணீர் தான். ஒரே அப்பவே நான் ஹாஸ்பிட்டல்லே அழுகுறேன். அவர் வந்து உனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு, நீ பேசு பேசுன்னு சொல்றாரு. நான் பேச வாய திறக்கிறேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் உனக்கு இன்னும் சரியாகல, நீ மயக்கத்துல தான் இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாயப்பா இல்லை உனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, நீ பேசலாம் பேசு, அது எல்லாத்தையுமே எடுக்க சொல்லு, வயறு வேறுலாம் எடுக்க சொல்லு, உனக்கு சரியாயிடுச்சு சரியாயிடுச்சுன்னு அவர் சொல்றாரு. அப்புறம் எனக்கு வலியே இல்லை. இப்போ வரைக்கும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே இல்லை. ரொம்ப நார்மல் லைஃப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணவே தெரியவே இல்லை. ஜெய் சாய்ராம். நீங்க எல்லாருமே வந்துட்டு சாயப்பா முழுக்க நம்பினா அந்த அளவுக்கு கூட வந்து இவ்வளோ இதுவா இருக்கிறாரு. கண்டிப்பா எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைனா அவர் கூட வந்து நிப்பாரு. நீங்க வந்து முழுக்க முழுக்க அவரை நம்பி எது வேணாலும் அப்படியே அவர்கிட்ட விட்டுருங்க. அவர் எல்லாத்தையுமே எடுத்து ரொம்ப ஸ்மூத்தா அழகா பண்ணி கொடுத்துருவாரு. அதை நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸை எல்லாத்தையும் நான் ஷேர் பண்றேன். அதை ஷேர் பண்ண சொன்னதும் சாயப்பா தான். எல்லாருக்குமே ஷேர் பண்ணு, இப்படி ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிப்பேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அதனால தான் நான் டீட்டெயிலாக எல்லாத்தையுமே சொல்றேன். தயவு செஞ்சு எல்லாருமே கேளுங்க. அவரை ரொம்ப விரும்பி கும்பிடுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர்கிட்ட முழுசா விட்டுருங்க. இதை நான் 30% தான் சொல்லியிருக்கேன், எனக்கு ஃபுல்லா சொல்ல தெரியல. ஆனா அவ்வளோ பெருசா அவரு ரொம்ப பண்ணினாரு. நிறையா இறுக்கமா என்னை கடைசி வரைக்கும் பிடிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. எனக்கு சரியாகி நான் நார்மலா எந்திரிக்கிற வரைக்கும் அவர் பிடிச்சிட்டு இருந்ததை நான் நல்லா ஃபீல் பண்ணேன். அவரை நான் பார்க்கவும் செஞ்சேன். ஜெய் சாய்ராம்.